இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி வத்தல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப மொறு மொறுன்னு கிறிஸ்பியான இந்த வத்தல் வந்து எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஜவ்வரிசி ஒன் glass எடுத்திருக்கேன். இது மாதிரி பெரிய பெரிய ஜவ்வரிசி இருக்கிறதா பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. இதை ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட்டு வந்து நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். மார்னிங் செய்ய போகிறீங்கன்னா நைட்டே நம்ம ஊற வச்சுக்கலாம். மார்னிங் செய்ய டைம் இல்லை அப்படின்னா நம்ம நைட்டே கூட இதை செய்யலாம். அதுக்கு காலையிலேயே இந்த ஜவ்வரிசியை ஊற வச்சிடணும். இப்போ இந்த ஜவ்வரிசி தண்ணியை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் பத்து சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பூண்டு பதினஞ்சு பல் போல் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாவே போதும். அந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சா போதும். இப்போ நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம மார்னிங் செய்கிறோம். இதே நீங்கள் நைட்டு செய்கிறீங்கன்னா நைட்டு செஞ்சு வச்சுட்டு நல்லா அதை ஆற வச்சு மறுநாள் காலையில் வெயிலுக்கு முன்னாடியே நம்ம துணி போட்டு நம்ம அதில் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். இப்போ இந்த ஊற வச்ச ஜவ்வரிசியை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் நான் ஃபோர் கிளாஸ் வாட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஜவ்வரிசி ஒன் கிளாஸ் சேர்த்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி ஃபோர் கிளாஸ் வாட்டர் சேர்த்துருக்கேன். நீங்கள் தண்ணி தேவைப்பட்டால் கூட சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். நம்ம கஞ்சி செய்யும்போது கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா பயப்பட தேவையில்லை. அரிசி மாவு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதி வர ஆரம்பிச்சதும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே நம்ம ஜவ்வரிசி மாவை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கட்டி பட்டுரும், இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே சேர்த்து விட்டுட்டே இருக்கணும்.
இப்போ இது ஜவ்வரிசி மாவு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து நல்லா வெந்து வரணும். இப்போ இது நல்லா வெந்து வர்றதுக்கு எப்படியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகும். நம்ம வீட்டில் வத்தல் செய்கிறோன்னா ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்னா ரொம்ப பொறுமை வேணுங்க. நம்ம ரொம்ப பொறுமையாக இந்த செஞ்சால் தான் இது ரொம்ப பர்ஃபெக்டாக வத்தல் வரும். இப்போ இது நல்லா வெந்து ரெடியாகிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், முன்ன தண்ணியாக இருந்தது, இப்போ எவ்வளோ திக்னஸாக வந்திருக்கு பாருங்கள். இது நல்ல ஒரு வாசனை, இப்போவே நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இது இன்னும் ஆறுச்சுன்னா இன்னும் வந்து திக்காகும். இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுனதும் ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ காட்டன் சேரீலேயோ இல்லை வந்து ஷால்லேயோ நம்ம வந்து வத்தல் ஊற்றிக்கலாம். நம்ம துணியில் ஊற்றும் போது துணியை நல்லா நனைச்சிட்டு ஈரம் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம அதில் ஊற்றணும். பாருங்கள், சின்ன சின்னதாக நம்ம சின்ன கரண்டி எடுத்து நம்ம சின்ன சின்னதாக இது மாதிரி ஊற்றிக்கலாம். இது நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இது பாதி அளவுக்கு நல்லா காஞ்சி வந்திருக்கு. இப்போவே இது நல்லா எடுக்க வருது. இதை நான் வந்து எடுத்துட்டு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிறேன். இதை ஃபுல்லாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கூட நீங்கள் எடுக்கலாம். இது இப்போவே நல்லா எடுக்க வருது, ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். இது நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் நம்ம சமையல் வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கவரில் இருந்தும் துணியில இருந்தும் இப்போ நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. இது ரொம்ப ட்ரை ஆகி காஞ்சிடுச்சுன்னா துணியில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ துணி வந்து பின்னாடி தண்ணி தெளித்து நம்ம எடுக்கும்போது ஈஸியாக வரும். இதை ஒரு நாள் ஃபுல்லாக நான் திருப்பியும் மறுநாள் காய வச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது மாதிரி நம்ம சம்மரில் நிறைய நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஒன் இயர் வரைக்கும் கூட இது நம்மளுக்கு வரும். ஒன் இயர் வரைக்கும் கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து காட்டிடுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா பொரிஞ்சு வருதுன்னு. வத்தல் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. வீடியோ முழுவதும் பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.